Raghavendra கோவிலுக்கு போனோம்னா ஒரு மஞ்சள் அரிசி தராங்க, மிருத்திகான்னு சொல்லி ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. இதன் அர்த்தம் என்ன? இந்த மஞ்சள் அரிசி எப்படி தான் பயன்படுத்துறது?
ஜப்பம் முடிச்சுட்டு அந்த சாலிகிராம அபிஷேகம் முடிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு அந்த மந்திராட்சதையும் ஒரு பலமும் உங்க கையில கொடுத்தாச்சுன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நிறைவேறும்.
ம்.
ராகவேந்திர சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் கடந்த மகான் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
ஒரு முக்கியமான சோஸ்திரம் சந்தான சம்பத் பரிசுத்த பக்தி விஞ்ஞான. சாதாரண இந்த நாலு லைன் யார் வீட்டுல படிக்க முடியுதோ, யார் வீட்டுல சோஸ்திரமா ஜபிக்க முடியுதோ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். கேத்துன்னா காஷாயம், அந்த காஷாயத்தை தரிக்கக்கூடிய சுவாமிஜிகள் அவங்க கிட்ட போய் வணங்கிட்டு வரும்பொழுது இந்த மண், அதாவது மஞ்சள் அரிசி தமிழ்ல சொன்னோம்னா கரெக்டா பூஜையை முடிச்சுட்டு ஒரு ஒருத்தரா பார்ப்பாங்க.
ம். ம்.
பார்க்கும்பொழுது உங்க கையில அப்படி தூக்கி அப்படி போடுவாங்க. டக்குன்னு போடும்பொழுது உங்க மனசுல என்ன அந்த எண்ணம் அந்த க்ஷணத்திற்கு வருகிறதோ அது அப்படியே நடந்துடும். சமஸ்த தோஷம், எந்த விதமான கேன்சரா இருந்தாலும் சரி, ஸ்கின் பாதிப்பா இருந்தாலும் சரி, கண்ணு தெரியலனாலும் சரி, எவ்வளவு மோசமான நிலைமையா இருந்தாலும் ஹத்வா, அதாவது ராகவேந்திர சுவாமியுடைய மடத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு மந்திர அக்ஷதை வாங்காமல் வீட்டுக்கு திரும்ப வேண்டாம்.
ம்.
ஹயக்ரீவர் சாட்சியாக எழுதியிருக்கக்கூடிய இந்த ஒரு சோஸ்திரம் அபாரமான ஒரு பெனிஃபிட்.
ம். ம்.
இதை மட்டும் நம்ம வீட்டுல யாரு பட்டணம் பண்ணாலும் பயங்கரமான மாற்றம்.
வீட்டில் வந்து நான் ராகவேந்திரா சிலை வச்சுருக்கேன். ராகவேந்திரா சிலையோ ராகவேந்திரா ஃபோட்டோ வச்சு நான் வழிபட முடியுமா வீட்டில்?
அதாவது ரெண்டு விஷயங்கள் சொல்லணும்.
ம்.
இது உங்க மனசை பொறுத்து. ரெண்டாவது என்னன்னா, வீட்டுல லேடிஸ் தீட்டாராங்க, மந்த்லி மந்த்லி பீரியட் சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா, அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை.
ம். சாமி சுகமே சொல்ல சாமி.
வணக்கம், நமஸ்காரம், சுகமே சொல்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சாமி. சாமி, இந்த ராகவேந்திரர் எல்லாத்துக்கும் தெரியும், மகா குரு அவர். ராகவேந்திர கோவிலுக்கு போனோம்னா ஒரு மஞ்சள் அரிசி தராங்க. நான் நிறைய வாட்டி வாயிலெலாம் போட்டு சாப்பிட்ருக்கேன் அது. ஆனால் மஞ்சள் அரிசி கொடுக்குறாங்க. மிருத்திகான்னு சொல்லி ஒரு விஷயமும் சொல்கிறாங்க.
மிர்த்திகா யா,
மிருத்திகா இதன் அர்த்தம் என்ன? இந்த மஞ்சள் அரிசி எப்படி தான் பயன்படுத்துறது?
அதாவது என்னன்னா ரெண்டு விஷயங்கள் சொல்லுவோம். ராகவேந்திர சுவாமி அப்படிங்கக்கூடியது மிகப்பெரிய மகான்.
ம்.
ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நீங்க எடுத்தீங்கன்னா கலியுக காமதேனுன்னு தான் சொல்லுவோம்.
ம். ம்.
கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமின்னு நானே பல இடங்கள்ல சொல்லியிருப்போம்.
ம். ம்.
ஏன்னா அதாவது ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குல வல்லவர் அப்படின்னு சொல்றது ராகவேந்திர சுவாமி தான்.
ம்.
அதாவது நிறைய மேஜிக்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
அதாவது எப்படின்னா, பிருந்தாவன பிரவேசம் அடைஞ்சதுக்கு அப்புறம், நான் சொல்றது முன்னாடி நிறைய நடந்திருக்கு, அதுக்கப்புறம் பிருந்தாவனம் ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட பிரிட்டிஷ்காரன் வரான்.
ம். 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 அது பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம்.
அதாவது அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளால ஸ்டில் அந்த பிலீவே பண்ண முடியாது.
மந்திராலயத்தை கைப்பற்றுறப்ப நடந்த விஷயம். மந்திராலயத்தை கைப்பற்றணுன்றாங்க, அது அரசாங்கம் உடமையாக்கணுன்றாங்க.
ஆ
அப்போ ஒரு பிரிட்டிஷ்கார் வராருங்க.
கரெக்ட் கரெக்ட். அவர் பேர் மன்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அவரை வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து இந்த இடம் டோட்டலாக என்னோடது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அங்கே இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய பிராமணன்லாம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சுவாமி, உள்ள ஜீவ சமாதியில் உட்காந்துருக்காரு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி மகான், அவரை போய் கேளுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்
அவர் தான் ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாரு, அவர் தான் செத்து போயிட்டாரு, அவர் எப்படி பேசுவாருன்னு யாரு பிரிட்டிஷ்காரன் சொல்றான்.
ம் அது அது அதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா சாமி, அந்த என்கொயரி ஆஃபீஸர் போட்டது, ஸ்பெஷல் என்கொயரி ஆஃபீஸர் போட்டது காரணமே ஈஸியாக சால்வ் பண்ணி கொண்டு வந்துருவாரு கண்டிப்பாக.
அந்த Munro he is very very specialised. அவர் இந்த மாதிரி பிரச்சனை பிடிச்ச இடம்லாம் வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு மா ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர்.
ஆ ஆமாம். ம் ம் ம்
அவர் வந்து நின்று பேசும் பொழுது இது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அவரை தான் கேட்கணும்னு சொல்றாங்க. அவர் எப்படி பேசுவார் அப்படின்னா, உங்களுக்கு லபியத்தம் இருந்ததுன்னா, அதாவது உங்களுடைய பிராரப்த கர்மா இருந்தது, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குன்னா நீங்கள் போய் டேரெக்டாக பேசுனீங்கன்னா அவர் பேசுவார், நாங்கள் நம்பின்னு இருக்கோம், அதுதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லி டேரெக்டாக இவர் வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து தெலுங்குலையோ தமிழ்லையோ போய் பேச மாட்டானே, இந்த இந்த நிலம் என்னோடது அப்படின்லாம் பேச மாட்டான்.
ம் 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 ம்
ஸோ அவரு போய் பிரிட்டிஷ் இங்கிலீஷில் கேட்க கேட்க உள்ள இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி தன்னுடைய ஒரு ஒரு கேள்விக்கான பதிலும் சொல்லிட்டு இருக்காரு.
ம்
அவன் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு, முப்பது நிமிஷம் ஆச்சு, அந்த ஒரு மன்றோ பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே இங்கிலீஷ்லேயே வந்து ராகவேந்திர சுவாமி பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவன் திகச்சுட்டான் அப்படியே. அதாவது இது நடந்து கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயம், கலியுகத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குங்கிறது அசாதாரணமான விஷயம், which is never possible.
வரலாற்றில் பதிவு இருக்கு, வரலாற்றில் பதிவு இருக்கு சாமி இது.
ஆமா, நம்ம சென்னை லைப்ரரியில இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கேங்கிறது இனிமே புரிய முடியல அவனால.
ஆமாம், பதிவு இருக்கு. ம்
You will not believe me, இன்னியுமே அந்த மன்ரோ வம்சம், அந்த பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கக்கூடிய வம்சம் வம்சாதிகள் வந்து இன்னியுமே மந்திராலயம் ராகவேந்திர சுவாமிக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்
அதாவது சில ஜீவன்கள் தான், சில மகான்கள் தான் இந்த மாதிரி தத்ருவமா பேசக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்படும். அதுல அது ராகவேந்திர சுவாமியோடைய மகிமைகள் அப்படிங்கிறது சாதாரணமாக சொல்லிலாம் பிரயோஜனம் நம்மளால முடியாது. நம்ம ஒரு சின்ன கருவி point zero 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 one percent தான் நம்ம சேனல், நம்ம செந்தில் நான் எல்லாருமே சொல்லலாம்.
zero தான். ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தட்சிண மந்திராலயம்னு சொல்லக்கூடிய இப்போ, அதாவது நம்ம தர்மபுரி பக்கத்துல பாப்பாரப்பட்டின்னு ஒரு ஊர், அக்ரஹாரம், அங்க வந்து தட்சிண, அதாவது தென்னகத்து மந்திராலயம் நம்ம சொல்றோம்.
ம்
யாரெல்லாம் tamilnadu இருக்கிறவங்க அங்க மந்திராலயம் வரைக்கும் போக முடியலையோ இங்க போனீங்கன்னாவே போறோம், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
ம்
சி ராகவேந்திர சுவாமியை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் கடந்த மகான் அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம் ம்
அதாவது இந்த ஜாதிக்காரன் போனாதான் நல்லது பண்ணுவான் அப்படின்லாம் கிடையாது. உண்மையா சொல்லணும்னா பல பேர் எந்த ஜாதிக்காரங்க போனாலும் இதெல்லாம் கடந்து இருக்கக்கூடிய ஒரு மகான்கள்ல ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியும் ஒருத்தர்.
ம் நிச்சயம்.
இதுல என்னன்னா ஒரு முக்கியமான சோஸ்திரம், அதாவது ராகவேந்திர சுவாமியுடைய குரு சோஸ்திரம், அதை இப்ப நான் சொல்றேன். சந்தான சம்பத் பரிசுத்த பக்தி விஜான வாக்தேவ சுபாட்டவாதீன் தத்வா சரீரோர்த்த சமஸ்த தோஷான் ஹத்வா சனவ்யாத் குரு ராகவேந்திரா.
இந்த நாலே லைன் தான். இந்த நாலு லைனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பவர் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமான என்ன பார்த்தீங்கன்னா, சாதாரண இந்த நாலு லைன் யார் வீட்டில் படிக்க முடியுதோ, யார் வீட்டில் சோஸ்திரமா ஜபிக்க முடியுதோ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதோடைய பேக்ரவுண்ட் பின்னணியில் நான் சொல்றேன். இப்போ நம்மள இருக்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய குருமார்கள், குரு அப்படின்னு சொல்றது பேஜுவார் மடத்துடைய சுவாமிஜி.
ம். ம்.
அவருக்கு வந்து எண்பத்தி ஒம்பது வயசு, அவருடைய சமாதி அடையக்கூடிய நிலைமைங்கிறது எண்பத்தொம்பது.
ம்.
அது வரைக்கும் மோடிஜியை வந்து அவர் பார்த்துட்டு இருந்தார். அவர் மோடிஜி வந்து அவரோட கிட்ட நிறைய அட்வைஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அவர் பேர் விஸ்வேஷ தீர்த்த சுவாமிகள் அப்படின்னு பேர்.
ம். ம்.
அவருடைய குரு இப்போ நான் பேசின்னு இருக்கேன், அதாவது வித்யா மான்ய தீர்த்த சுவாமிஜி.
ம். ம்.
அவர் வந்து காசி, இப்போ சாத்தூர் மாசியம்னு சொல்லுவோம், அதாவது நாலு மாசம்.
ம்.
இப்போ இந்த வருஷம் வந்து ஜூலை பதினேழுலேருந்து நவம்பர் பதினேழு வரைக்கும் இருக்கு.
ம்.
சாத்தூர் மாசியம்னா நாலு மாசம் விரதம் இருப்பாங்க.
ம்.
அதுல என்னன்னா நல்ல காரியங்கள் சுப காரியங்கள்லாம் பண்ணக்கூடாது. ஓன்லி இப்போ ஆடி மாசத்துல நம்ம கல்யாணம் பண்ணுமா, Same kind of a concept.
பண்ண மாட்டாங்க. ம்.
அதுல வந்து வெறும் தெய்வீகத்துக்காகவும் ஆன்மீகத்துக்காகவும் தான். ஸோ ஒரு ஒரு சுவாமிஜியும் அந்த நாலு மாசம் அந்த மான்சூன் சீசன் மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு ஊர்ல வந்து சுவாமிஜி போய் தங்கிடுவாங்க. சுவாமிஜிகள் ஒரு இடத்துல தங்கப்படாது. அதாவது அவங்க நிறைய இடங்கள், நிறைய தேச சஞ்சாரத்துல தான் இருக்கணும், நிறைய இடங்கள் போயிட்டு இருக்கணும். இவங்களுடைய கிளாக் வந்து இப்படிதான் ஓடிட்டு இருக்கும். ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்கவே முடியாது.
ம்.
வெறும் இந்த சாத்துர் மாசத்துல மட்டும்தான் ஒரு சுவாமிஜி வந்து அந்த ஊருக்கு போய் அந்த ஊர் மக்களுக்கு நித்தியமும் பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள், சாலக்கிராம அபிஷேகங்கள் இதெல்லாம் பண்ணி மக்களுக்கு வந்து வரப்பிரசாதம் கொடுக்கறது, பிரசாதம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஓடிட்டு இருக்கும்.
ம். ம்.
அப்படி ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு சீசன்லையும் சுவாமிஜி ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய விஸ்வேஷ தீர்த்தர் மோடியோடைய குரு, அவருடைய குருவாக இருக்கக்கூடிய வித்யா மான்ய தீர்த்த சுவாமிஜி ஒரு தடவை காசிக்கு போயிருக்கார்.
ம்.
காசிக்கு போய் அவர் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் அவருக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அங்கே மடம் இல்லைங்கிறதுனால இப்போ இருக்கக்கூடிய ஆள் வந்து ஒரு பெரிய இடம் ரெடி பண்ணி ஒரு மடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு மாதம் சுவாமிஜி நீங்கள் இருக்கணும், இங்கேருந்து நீங்கள் வந்து உங்களுடைய நித்திய கர்ம அனுஷ்டானங்களை பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர்கள்ல தபஸ்விகள், தபஸ்விகள்லாம் சாதாரணமான தப்பெல்லாம் ஜபம்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் ஜபம் பண்ணுவாங்க.
பா.
ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் சாம் சாமானிய நாராயண ஜபம்லாம் அபாரமாக போயிடும்.
ம்.
ஸோ அந்தளவுக்கு ஜபத்தப்ப அனுஷ்டானங்கள் செய்யக்கூடிய அந்த சுவாமிகள் வந்து ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டிங்களே அது என்ன சார் மஞ்சள் அரிசின்னு, அதை கையில் ஜப்பம் முடிச்சுட்டு அந்த சாலிகிராம அபிஷேகம் முடிச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு அந்த மந்திராட்சதையும் ஒரு பலமும் உங்கள் கையில் கொடுத்தாச்சுன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நிறைவேறிடும்.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த விஷயங்கள். சி ஒரே விஷயம்தான், யாருடைய ஜாதகத்துல பொதுவாகவே கேது சனி சனி கேது இந்த மாதிரி காம்பினேஷன். இன்னும் கேது எந்த கிரகத்தோட எந்த பாவகத்தோட எந்த ராசியோட கனெக்ட் ஆகுதோ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நல்லதான்.
ம்.
பேசிக்கலாக கேது இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு சக்சஸ்.
ம்.
எப்படின்னா மகான்களை தரிசிக்க வேண்டும்.
ம்.
கேதுன்னா காஷாயம், ஆரஞ்சு கலர் வஸ்திரம், அந்த காஷாயத்தை தரிக்கக்கூடிய சுவாமிஜிகள் அவங்க கிட்ட போய் வணங்கிட்டு வரும்பொழுது இந்த மந்திர அக்ஷதைன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதாவது மஞ்சள் அரிசி தமிழ்ல சொன்னோம்னா அது மந்திரம் அக்ஷதை அப்படிங்கிறது அரிசி, மந்திர உச்சாடனம் செய்து அதை வந்து அக்ஷதையா கையில கொடுக்குறாங்க.
ம்.
பழமும் சேர்த்து கொடுப்பாங்க.
ம்.
ஸோ நீங்கள் போகும்போது என்ன பண்ணணும், சுவாமிஜிக்கு போகும்போது நீங்கள் பழதானம் பண்ணணும். அதாவது அஞ்சு வகை பழம். ஏன்னா ஒரு ஒரு பழம் எடுத்துன்னு போனாலும் தப்பு கிடையாது. நீங்கள் அதை கொண்டு போய் உங்களோட யதாசக்தி காணிக்கை கொடுத்து வணங்கும் பொழுது அவங்க கரெக்டாக பூஜையை முடிச்சுட்டு ஒரு ஒருத்தராக பார்ப்பாங்க.
ம்.
பார்க்கும்பொழுது உங்கள் கையில் அப்படி தூக்கி இப்படி போடுவாங்க. டக்குன்னு போடும்பொழுது உங்கள் மனசுல என்ன அந்த எண்ணம் அந்த க்ஷணத்திற்கு வருகிறதோ அது அப்படியே நடந்துடும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த காசியில ஒரு சாதுர்மாச விரதம் இருக்கார்.
ம்.
யாரு? வித்யாமான்ய தீர்த்த சுவாமிஜி அவர்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு லேடி வந்து கையில ஒரு போட்டோ யாரோ கொடுத்துருக்காங்க, யாருன்னு தெரியாது.
ம்.
அது எந்த போட்டோ யாரோட போட்டோன்னு பார்த்தா சாக்ஷாத் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய போட்டோவை அந்த லேடிக்கு ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க யாருன்னா ஒரு பத்து கல்யாண மண்டபம் பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸில் வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆள். அவங்க ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆள்.
ம்.
அதை காசி இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய ஆள். அந்த லேடிக்கு வந்து அந்த பூஜை இந்த மாதிரி சுவாமிஜி வந்திருக்காருன்னா சரி யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லி யாரோ செவி மூலியமா செய்தி போயிருக்கு. அவங்க வந்து இந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்து பார்க்குறாங்க. இவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இவரை பார்க்குறாங்க, அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. இப்படி மறுபடியும் இப்படி அந்த சுவாமிஜியை பார்க்குறாங்க, அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா இப்படி பார்த்து பார்த்து அந்த அந்த அம்மா அவ்வளோ ஒரு கெத்தான லேடி குமுறி குமுறி அந்த அம்மா அழுகுது.
ம்.
எதுக்கு இந்த அம்மா அழுகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி இவர் அந்த பூஜையில் இருக்கும்போது அதை உடச்சிட்டு வெளியே வர முடியாது. It is impossible. அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ பூஜையை முடிச்சதுக்கப்புறம் வாங்கம்மா எதுக்காக அழுகுறீங்கன்னா அங்கே பக்கத்தில் சிஷ்யமார்கள் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்களாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி உங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி, சரி வாங்கிக்கிங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அப்போதான் அவங்க பிரச்சனை சொல்கிறாங்க. இவ்வளோ காசு பணம் இருக்கக்கூடிய ஒரு லேடி, ஆனால் கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க முகத்தில் தழும்பு தழும்பா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா ஸ்கின் பாதிப்பு வந்துடுது.
ஓகே. ம்.
இந்த சோஸ்திரத்துக்கான நாலு லைனுக்கான அர்த்தத்தை ஃபுல்லாக படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். சந்தான சம்பத், அதாவது சந்தானம்னா என்ன அர்த்தம்?
ம்.
குழந்தை பிராப்தம்னு அர்த்தம்.
ம்.
சந்தானத்தை கொடுக்கும். சந்தான விருத்திங்கிறது மட்டும் குழந்தை பிராப்தம் மட்டும் கிடையாது, நல்ல ஞானத்தை படைத்திருக்கக்கூடிய ஆட்களுக்கு நல்ல சிஷ்ய பிள்ளைகள் அமையறதும் அதுவுமே சந்தானத்துக்கு ஈடான ஒரு விஷயம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அடுத்தது விஞ்ஞான வாக்தேவ, அதாவது விஞ்ஞானம், விஞ்ஞானம் என்ன அர்த்தம்? நல்ல படிப்படிவு. இப்ப சொல்றது லௌகிக அறிவெல்லாம் கிடையாது, வேதம் பேஸ்டு ஆன்மீகம் பேஸ்டு அறிவை தான் அகம் சார்ந்த அறிவுன்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அந்த அகம் சார்ந்த அறிவை கரெக்டா மற்றவங்களுக்கு புரியும்படி சொல்லக்கூடிய ஒரு வாக் சாத்துரியம். வாக் சாத்துரியம்னா பேச்சாற்றல்.
ம்.
அது தப்பா போய் சொல்லக்கூடாது.
ம்.
தப்பாவே நமக்கு சொல்லியிருந்தாலும் அது கரெக்டா போய் மற்றவங்களை காதுல கேட்கணும்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேரு சாத்துரியம்னு பேரும்.
ம்.
அதாவது விஞ்ஞான வாக்தேவ, இது இதுவுமே அதுக்குள்ள வந்துடும்.
ம்.
இந்த சோஸ்திரத்துக்குரிய மகிமைகள் சொல்றேன்.
ம்.
மூணாவது ரொம்ப முக்கியமான லைன் நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா, சரீரோர்த்த சமஸ்த தோஷான் ஹத்வா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சரீரம்னா உடம்பு, சமஸ்த தோஷம் எந்த விதமான கேன்சரா இருந்தாலும் சரி, ஸ்கின் பாதிப்பா இருந்தாலும் சரி, கண்ணு தெரியலனாலும் சரி, எவ்வளோ மோசமான நிலைமையா இருந்தாலும் ஹத்வா, அதாவது அப்பத்திக்கு அப்ப அது காணாம போயிடணும்.
ம். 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 ம்.
அது அந்த ஒரு சோஸ்திரத்துக்கான அர்த்தம். இது எல்லாம் எப்ப நடக்கும்னா ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியை பரிசுத்த பக்தியினால நீங்க ஆராதிக்கும் போது. மீனிங் என்னன்னா, பரிசுத்த பக்தினா நான் உனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறேன், நீ எனக்கு நூறு ரூபா கொடு அப்படிங்கிற பக்தி கிடையாது.
நிச்சயமா. ம். Surrender, total surrender.
Surrender, total surrender.
ம்.
அதாவது உங்களுக்கு இதுதான் எனக்கு வேணும், இதுதான் ஒரு ஒரு விண்ணப்பம் இல்லாத பக்தி.
ம். ம்.
அதாவது நீங்க கருப்பா இருக்கீங்க, சிவப்பா இருப்பீங்க, உங்களுக்கு வயிறு வலி, இந்த எந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது சுவாமியை நீங்க மனசுல நினைச்சா கடல தாரையா கொட்டணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்தி வந்து நிஜமாவே வந்து it's like நீங்க என்ன கேட்டாலும் நடக்கும். அதான் நீங்க கேட்கவே வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம்.
இது ராகவேந்திர சுவாமியுடைய சோஸ்திரத்துல கூடிய நாலே லைனு. இது யார் வேணா படிக்கலாம்.
ம்.
இந்த ஜாதிக்காரங்க அந்த ஜாதிக்காரங்கெல்லாம் கிடையாது. எவ்வளவோ பேர் எவ்வளவோ பேர் இதை படிச்சு பயங்கரமான சேஞ்ச் விடும். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, அதுல இருக்கக்கூடிய மூணாவது லைனுக்கான விஷயம் இந்த ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கு. எங்க அந்த வித்யா மானிய தீர்த்தரை உட்காந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க போடணுங்கிற இடத்துல கரெக்டா இந்த அம்மாக்கு ஸ்கின்னு இவங்க பார்க்கறதுக்கு அவ்வளோ லட்சணமா இருக்கக்கூடிய மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய ஸ்தானத்துல இப்படி ஒரு நிலைமை நமக்கு வந்துடுது, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியலையே, யார்கிட்ட போய் கேட்கறது, எந்த டாக்டர் கிட்ட போனாலும் இது கியூரபிள் கிடையாதுங்க, it's a period of zone, நீங்க ஒண்ணுமே மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்பேற்பட்ட பக்த, அதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய டாக்டர் கூட we have tried our best லக்குன்னு தான் சொல்லுவானே தவிர we will completely cure இட்டுங்கிற வார்த்தை கண்டிப்பா சொல்ல மாட்டான்.
ம். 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 வராது. ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணுதான், ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியோடைய இந்த ஒரு சோஸ்தத்தை மனசார நீங்க சொல்லி எந்த விஷயத்த நீங்க எடுத்துட்டாலும் சரி, சாதாரண கையில ஜலத்தை விட்டு நீங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் நீங்க இந்த சுவாசத்தை சொல்லி எடுத்துட்டீங்கன்னா போனா ஆட்டோமேட்டிக்கா அது குணமாகும்.
ம்.
ஒரு விஷயம் இங்க லைவ் எக்ஸாம்பிள் என்ன நடந்ததுன்னா, இந்த அம்மா வந்து என்ன சொல்றது, நீங்க தான் ராகவேந்திர சுவாமி, அவர் எப்போ ஆயிரத்தி அறுநூறுகள்ல வாழ்ந்திருக்கக்கூடிய மகான்.
ம். மகான்.
இப்போ வித்யா மான்ய தீர்த்தர் பார்த்தீங்கன்னா லெஸ் தேன் ஹண்ட்ரட் இயர்ஸ் இங்க இப்ப இருக்க நான் கிடையாதும்மா, அவர் வந்து சாட்சாத் மகான்மா, நான் வந்து அந்த வம்சத்துல நம்ம சுவாமிஜியா பட்டம் கொடுத்துருக்காங்க, நான் யதாசக்தி நாம் பண்ணக்கூடிய தியானம் ஜபங்கள் தான் இருக்கு, அவர்லாம் மிகப்பெரிய மகான்னு சொல்லி இவர் சொல்றாரு.
ம். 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 ம்.
எனக்கு தெரியவே தெரியாது, இதுதான் நீங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி அந்த அம்மாக்கு கண்ணில் பட்டிருக்கு.
ம். ம்.
இது எதனாலன்னு தெரியாது.
ம்.
அதாவது அப்படி சாட்சாத் ராகவேந்திர சுவாமியே அந்த அம்மாவுடைய மனசுல போய் இங்க போ உங்களுக்கு வெளிச்சம் வரும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்க கூடாது, நம்ம சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த சுவாமிஜி முடிச்சுட்டு கரெக்டா வரும் பொழுது இந்த அம்மாக்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சங்கடம், என்னப்பா இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம கொடுத்துட்டாங்களே, நம்ம பாட்டுக்கு நீ நித்தியகர்மா பூஜை அனுஷ்டானம் பண்றோம், பல மந்திராட்சத்தை கொடுக்குறோம், அப்புறம் சுவாமிஜி ராகவேந்திரரே வந்து இப்படி சொல்லியிருக்காருன்னா அப்போ நம்ம கண்டிப்பா பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கோம்னு சொல்லி சுவாமிஜி என்ன பண்றாரு, மறுபடியும் ஃபுல்லா குளிச்சுட்டு மறுபடியும் பூஜைலாம் முடிச்சுட்டு இந்த அம்மாவுக்காக ஸ்பெஷலா ப்ரே பண்ணி பல மந்திராட்சதை கொடுக்குறாரு.
ம். ம்.
பழம்னா ஃப்ரூட்ஸ், மந்திராட்சதைன்னா இங்க சொல்லக்கூடிய மஞ்சள் அரிசி.
ம். ஆமா. மஞ்சள் அரிசி.
எந்த ராகவேந்திர சுவாமியுடைய மடத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு மந்திர அக்ஷதை வாங்காமல் வீட்டுக்கு திரும்ப வேண்டாம்.
அதே மாதிரி சத்யநாராயண சுவாமி பூஜை செய்யக்கூடிய இடத்துல சுபாத பட்சம்னு சொல்லக்கூடிய, அதாவது வெள்ளை ரவை, பசு நெய், அப்புறம் ஸ்வீட்டு, இது மூணும் கலந்த ஒரு ஸ்வீட் தான் பிரசாதம். அந்த பிரசாதத்தை வாங்காம வீட்டுக்கு போகக்கூடாது.
ம்.
இது ரெண்டும் மறந்துடக்கூடாது. இது வந்து நீங்க வந்து இது பண்ணணும். அந்த அக்ஷதை கொடுத்த உடனே நம்ம சரி நான் நம்பி நான் வந்து நீங்க தான் எனக்கு சரணாகதி, நீங்க தான் ராகவேந்திர சுவாமின்னு சாட்சாத்து காலில் விழுந்து அழுகுது, அப்படி கொட்டுது.
ஆனா அப்பயும் அந்த அம்மாவுக்கு அந்த உடம்புல அந்த இது இருக்கா வியாதிகள்?
ஸ்டில் தேர் ஸ்டில் தேர் அப்படிதான் இருக்காங்க.
ஆ, ஆ. Okay, okay. ஆ.
அவங்களால வந்து அதெல்லாம் மாற்ற முடியாது.
ம்.
ஒரு மாசம் வந்த ஒரு விஷயத்தை எப்படி மாற்ற முடியும்?
ம், ம்.
சரி முடிஞ்சதுன்னு சொல்லி அந்த அம்மா சரி நல்லபடியாக சரியாயிடும்னு சொல்லி இவரும் கொடுத்துட்டாரு.
ம்.
இவர் அடுத்த தேச சஞ்சாரத்துக்கு போயிட்டார். இதுதான் விஷயம். நெக்ஸ்ட் டைம் இவர் என்ன பண்ணாரு, கயால போய் இந்த ஒரு இடத்துக்கு போய் நெக்ஸ்ட் சஞ்சாரம் வந்து கயால கூப்பிட்டுருக்காங்க. இப்போ இந்த சுவாமிஜி இப்போ நாலு மாசம் இங்க இருந்தாருன்னா சென்னையில் தானே, அங்க பெங்களூர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மடத்துக்காரங்க, சுவாமிஜி போன வருஷம் நீங்க நாலு மாசம் அங்க இருந்தீங்க, தயவு பண்ணி இங்க வந்து இந்த மக்களுக்கு நீங்க நல்லது பண்ணணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
சரி ஓகேன்னு சொல்லி அவர் அங்க அடுத்த சாத்துர் மாச விரதத்துக்கு போயின்னு இருக்காரு. அங்க அங்க முடிச்சுட்டு கீழே அந்த காசிக்கு வர்றார்.
ம்.
வரும்பொழுது இந்த கல்யாண மண்டபத்தை தாண்டி போறார். இவருக்கு அந்த மைண்ட்லாம் போயிடுத்து, யாருக்கு என்ன கொடுத்தாருன்னா தெரியாது.
ம். ஆமா.
அவங்கவுங்க நிறைய பேரை பா பாக்குறாங்க சுவாமி.
நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சக்கணக்கில வர்றப்ப தெரியாது. ம்.
அதனால இந்த வித்யா மானிய தீர்த்த சுவாமிஜிகள் வந்து என்ன பண்றாரு, கிராஸ் ஆகி வர்றாரு. ஒரு பெரிய ஒரு சமூகம் நின்றுருக்கு, ஒரு ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட அந்த கல்யாண மண்டபத்துல நின்றுருக்கு.
ம்.
இவர் என்ன நினைச்சாரு, கல்யாணம் நடக்குது போல இருக்கு, நம்ம இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா இவங்க போன சுவாமிஜின்னு போனோடனே நூறாயிரம் மக்கள் வந்து கிளம்பி வந்துருவாங்க, எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துருவாங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா பல அரசியல் தலைவர்களே அதான் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ என்னாச்சு, இந்த கிராஸ் பண்ணி இவர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பின் துவாரத்துல, அதாவது கல்யாண மண்டபத்தோடைய பின் துவாரத்துல போய் உள்ள நுழைஞ்சிடலான்னு போகும்போது அங்க ஒரு பெரிய ஒரு வித்வான் பண்டிதர் என்னன்னா ஹிந்தியில வந்து இவருக்கு பெரிய ஒரு இது கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்படின்னா உள்ள வரணும், நீங்க நல்லா இருக்கணும், உங்களால நிறைய விஷயம் நடந்திருக்குன்னு. பார்த்தா அந்த கல்யாண மண்டபத்தோட ஓனரே இந்த அம்மா தான்.
ஓ! ம்.
அது வரைக்கும் இவருக்கு தெரியாது, இவர் யாரோ ஒரு லேடி பாவம் அழுகுறாங்க.
ம்.
அந்த அம்மாவை இவரால் ரெக்கக்னைஸ் பண்ணவே முடியல. இவங்க மட்டும் அந்த அவரை பார்த்து அப்படி அழுகுறாங்க அழுகுறாங்க.
மறுபடியும். ம்.
ஏன்னு கேட்டால் இப்போ டோட்டலாக குணமாயிடுச்சு.
ம்.
என்டையர் ஸ்கின்னு, முகம், அவங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக குணமாய். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே சோஸ்திரத்தில் அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ நான் சொல்றதுதான் ஆக்சுவலான ஒரு, அதாவது இந்த மந்திரம், இந்த மந்திரம் யார் சொன்னாலும் இந்த எஃபெக்ட். அவர் சொல்லியிருக்கக்கூடிய சிம்பிள் மந்திரம் பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதேனு.
ம்.
இது எல்லா மடங்கள்லையுமே உள்ள போனீங்கன்னா கொட்டை எழுத்துல போட்டிருப்பாங்க.
ம்.
இதை நீங்க ஸ்மரணம் பண்ணாவே போதும், உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆனா அந்த குருவுடைய சோஸ்திரம் யாரு, அப்பண்ணாச்சாரியார்னு சொல்லக்கூடிய முதல் சிஷ்யர், அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமான சிஷ்யர். இந்த ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய அந்த குரு ராகவேந்திரா படம் நூறாவது படத்தை பார்த்தீங்கன்னா அந்த ரிவர் அப்படியே இடம் கொடுத்துருக்கும்.
ம். ம்.
ஆஹ் அவர் பேர் டெல்லி கணேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு ஓடி வந்துட்டு இருப்பார்.
ம்.
அந்த அப்பண்ணாச்சாரியருடைய அம்சங்கிறது அதுதான்.
ம்.
இதெல்லாம் தானாக அவருக்கு உத்பவமா வந்துட்டு இருக்கு இந்த சோஸ்திரம்லாம்.
ம்.
அவரு பிருந்தாவன பிரதேசம் அடைஞ்சிருக்கக்கூடிய raghavendra swami ஹயக்ரீவர் சாட்சியாக எழுதியிருக்கக்கூடிய இந்த ஒரு சோஸ்திரம் அபாரமான ஒரு பெனிஃபிட்.
ம். ம்.
இதை மட்டும் நம்ம வீட்டுல யாரு பட்டணம் பண்ணாலும் பயங்கரமான மாற்றம். இதனால நான் சொல்ல வரேன்னா, இந்த சுவாமிஜி அப்படிங்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் தெரிஞ்ச பண்டிதர்கள், வித்வான்கள், இவ்வளோ பூஜை புனஸ்காரம் செய்திருக்கக்கூடிய ஆட்கள்னால இது ஈஸியா பண்ண முடியுமான்னு கேட்டா பண்ண முடியும்.
ம்.
ஆனா அந்த அம்மாவுக்கு ஏன் ராகவேந்திரராக இவர் இந்த சுவாமிஜி கண்ணில் தெரிஞ்சிருக்காங்க தெரியாது, பதிலே கிடையாது.
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா.
ஏன்னா அந்த ராகவேந்திர சுவாமியை அவர் மனசார உள்ள அவருடைய கனவுல நினைவுல வந்து ரெண்டுமே கம்பேர் பண்ண அந்த அம்மாவுக்கு மட்டும் ஒரே மாதிரி தெரியுது.
ம்.
அதெல்லாம் வந்து சம்திங் லைக் அ மிராக்கல். அப்போ ராகவேந்திர சுவாமி அவருக்கு என்ன இதுக்கு ரிப்ளை என்ன சுவாமிஜி கொடுத்துருக்காருன்னா, அதாவது வித்யாமான்ய தீர்த்த சுவாமிஜி என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன சாதாரணமா ராகவேந்திர சுவாமி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும் பொழுதே உங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட், அப்ப நீங்க முழுமையா ராகவேந்திர சுவாமியை நம்புனீங்கன்னா என்ன வேணா நடக்கும், உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாரு.
நிச்சயமா. ம். நிச்சயமா, நிச்சயம்.
இது ஒரு சின்ன பேக்ரவுண்ட் ஸ்டோரி மட்டும்தான்.
ம்.
ஆனா இந்த காலகட்டங்கள்ல லைஃப்ல நிறைய குழந்தைகளுக்கு தெரியாது. இந்த மாதிரி இன்னொரு விஷயம் நடந்தது. திருப்பூர்ல ஒரு மடம் இருக்கு. அங்க என்னன்னா குழந்தைக்கு பேச்சே வராது.
ம்.
கிட்டத்தட்ட ஆறு ஏழு வயசு ஆச்சு, குழந்தைக்கு பேச்சு வரல. அந்த ரெண்டாவது லைன் சொன்னோம்ல, விஞ்ஞான வாக்தேவ அப்படின்னு சொன்னோம்.
ம்.
அந்த என்னன்னா வாக்தேவன்னா சரஸ்வதி தேவியோடைய ஆவானம் இருந்தா மட்டும்தான் உங்களுடைய பேச்சு திறமை வரும். அந்த குழந்தைக்கு டெய்லி என்னன்னா டெய்லி போய் பிருந்தாவனத்தை வந்து ஒரு சுத்து சுத்தம், மந்திராட்சத்தை கொடுப்பாங்க, எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடும், அவ்வளவுதான். ஆக்சுவலாக வாயில போடக்கூடாது, தலையில போட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம். குழந்தையாச்சே தெரியாது, அதனால வந்து அது வாயில போட்டு கரெக்டா you will not believe me, எட்டே மாசம் ஆறு வயசா பேசாம அவர் இருக்கக்கூடிய குழந்தை, எட்டு மாசத்துல குழந்தை பயங்கரமா பேசு. அது இப்போ வேத பண்டிதனாக இருக்கிறது.
ம். ம்.
அதே மடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் ஆக்சுவலா ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரகத்தின் மூலியமா நடந்திருக்கிறது. அதனால இது ஒரு ஒரு வீட்லையுமே யாரெல்லாம் முடியுமோ அவங்க எல்லாமே இது பட்டணம் பண்ணணும்.
நிச்சயமா, நிச்சயம்.
நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராயர் மகிமைகள் ஒன்று ரெண்டும் கிடையாது. நம்மளுடைய bhakthi infinity சேனல்ல இனிமேல நிரந்தரமாக ராகவேந்திர சுவாமியுடைய மகிமைகளை ஒரு ஒரு எபிசோடா தொகுத்து வழங்கணும் இருக்கிறது. யதாசக்தி நான் வந்து அதை சொல்லணுங்கிறது என்னுடைய சங்கல்பம்.
நிச்சயமா, நிச்சயமா சாமி.
எல்லாருடைய சப்போர்ட் கண்டிப்பா வேணும்.
இப்ப நம்ம தென்னகத்து சொன்னீங்களே, தென்னகத்து ராகவேந்திரர், அது என்ன சாமி சிறப்பு அங்க?
யா சி அதாவது என்னன்னா இப்போ மந்த்ராலயம் அப்படின்னு சொன்னோம்னா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கக்கூடிய இடம்.
ம். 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 ம்.
யாரு? ராகவேந்திர சுவாமியோட ஜீவன்.
ம்.
அதுல என்ன ஏழு லேயர் இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு லைனா. அதுல வந்து அஞ்சாவது லேயர்ல பாத்தீங்கன்னா எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு சால கிராமங்களை உள்ள போட்டு, அதுக்கப்புறம் மிருத்திகை அப்படிங்கிறது மண்.
ம்.
மிருத்திகை அப்படின்னா மண்.
ம்.
எங்க ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமியோடைய பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய மண்ணு தான் மிருத்திகை அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அதை கொண்டு வந்தா எல்லா இடத்துலையும் மடங்கள்ல போட்டு அந்த சுவாமியை வந்து பிரத்யட்சமா வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதுல என்னன்னா இந்த எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு பிருந்தாவனம் ஆன உடனேயே அதுக்கப்புறம் தான் ராகவேந்திர சுவாமிஜி முக்தி நிலை அடைகிறார் ஆஸ் பர் the rule. இப்போ நானூறு நானூத்தி சில்லற சம்திங் ஆயிடுது.
ம்.
இப்போ அங்க ஒரு ஒரு பிருந்தாவனத்துக்கும் வந்து நீங்க ஸ்தாபனம் பண்ணும் பொழுது மிருத்திகை வேணும்.
ம்.
அப்போ போய் எடுக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சுவாமிஜி என்ன பண்றாரு, கையை உள்ள விட்டு அந்த பிருந்தாவனத்துக்குள்ள எடுக்கும் பொழுது ஒரு சால கிராமமும் சேர்ந்து வந்துடுது.
ம்.
சால கிராமம் அப்படின்னா மகாவிஷ்ணுவுடைய ஸ்வரூபம்.
ம்.
அந்த மகாவிஷ்ணுடைய ஸ்வரூபமும் மிருத்திகமும் சேர்ந்து வருவதுங்கிறது it's not something that is simple.
ம்.
அந்த கையில வந்ததுனால மறுபடியும் உள்ள போட முடியாது.
ம்.
அந்த சால கிராமமும் சேர்ந்து தான் இந்த ஒரு பாப்பார்பட்டி அப்படி தருமபுரி பக்கத்துல இருக்கக்கூடிய பாப்பார்பட்டி அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பிருந்தாவனத்துல ராகவேந்திர சுவாமியா எழுந்தருளியிருக்கார். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதனால் அதனால தான் நம்ம இந்த தட்சிண மந்திராலயம்னு சொல்றோம். ஸோ இந்த ஒரு மந்திராலயத்துக்கான ஸ்தானம் நீங்க அங்க போய் ரொம்ப தூரமா ஆந்திரால எங்கேயோ இருக்கக்கூடிய மந்திராலயத்துக்கு போக முடிஞ்சுன்னா சந்தோஷம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அவங்களுடைய சக்தி முடியாதவங்க அட்லீஸ்ட் tamilnadu ல இருக்கக்கூடிய இந்த ஒரு தட்சிண மந்திராலயத்துக்கு நீங்க போய் வணங்கும் பொழுதும் பஞ்சாமிர்த அபிஷேகம் கொடுக்கறத மாதிரி ஒரு எஃபெக்ட் வேற எதுவுமே கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா.
ரொம்ப மோசமான நிலைமை இருந்தீங்கன்னா thursday வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயந்தரம் அங்கேயே லோக்கல் தேர் ஒன்று சுவாமி கொடுப்பாங்க, கனகாபிஷேகம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுக்கு நீங்க எதா சக்தி கட்டினாலும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இது வந்து இந்த இந்த ராசி இந்த லக்னம் கிடையாது, அந்த இடத்துக்கான ஸ்தானம் மகரம்.
நிச்சயமா, நிச்சயமா சாமி.
அதனால பொதுவாக பன்னிரெண்டு பாவகங்களுக்கும் ஒரு லக்னமாகவோ ஒரு ராசியாகவோ ஒரு பாவகமாகவோ கண்டிப்பா உங்க ஜாதகத்தில் அமையும். அதனால நீங்க இதை போய் நல்லது பண்ணிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும்.
நிச்சயமா. அதோட சேர்த்து இன்னொரு டவுட்டையும் கேட்டுக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
வீட்டில் வந்து நான் ராகவேந்திரா சிலை வச்சிருக்கேன், இல்லை வீட்டில் வந்து நான் ராகவேந்திரா ஃபோட்டோ வச்சிருக்கேன், அங்கே valipadu பண்ணலாமா? ஏன்னா சிலையை வைக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ராகவேந்திரா சிலையோ ராகவேந்திரா ஃபோட்டோவை வச்சு நான் வழிபட முடியுமா வீட்டில்?
அதாவது ரெண்டு விஷயங்கள் சொல்லுவோம்.
ம்.
இது உங்க மனசை பொறுத்தது.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, வீட்டில் லேடிஸ் தீட்டாராங்க, மந்த்லி மந்த்லி பீரியட் சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சிலை ரூபத்தில் ராகவேந்திர சுவாமி செட் ஆகாது.
ம். ரைட்.
இல்லை பூஜை ரூமை மூடுற மாதிரி க்ளோஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்ததுன்னா தப்பு கிடையாது.
ம். ம்.
ஃபோட்டோ வச்சு கும்பிடுறதுல தப்பு கிடையாது.
ம்.
சிலையாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த சிலைக்கு நித்தியமும் பூஜை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும், ஆரத்தி காட்டணும்.
ம்.
இதெல்லாம் உங்களால் பண்ண முடியறதுங்க பட்சத்தில் கண்டிப்பாக சிலை ரூபத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி. இன்னொன்று பிருந்தாவனமாக தான் நம்ம வந்து இது பண்ணணும்.
ம். ம்.
raghavendra swamy சிலை அப்படிங்கக்கூடிய கான்செப்டோட பிருந்தாவனமாக இருக்கும் பொழுது தான் அது பெரிய ஒரு யோகியதா, சக்தி அதிகம்.
நிச்சயமா.
அதனால நீங்க போட்டோ வச்சுக்கிறது தப்பே கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
நீங்க இதையோட அதுதான் பெட்டர். அது அங்க என்னன்னா எந்த இஷ்யூ கிடையாது, நீங்க பூட்டிக்கலாம்.
நிச்சயம். ம்.
போட்டோ ரூபத்தில் இருக்கிறதுங்கிறது ராகு ரூபம், அதனால அதுல பெரிய இஷ்யூ கிடையாது.
ம். ம்.
சிலை ரூபம்ங்கிறது டைரக்டா குருவுடைய சுரூபம்.
ம். ம்.
அதனால சிலையை தவிர்ப்பது நன்று, போட்டோ வச்சுக்கிறது நல்லது.
நிச்சயமா சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. ராகவேந்திர பற்றி இவ்வளோ தகவல் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சுக சாமி.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா.